இயற்கையை பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு நாள் தனியாக டெடிகேட்டடாக வச்சுருக்காங்க. என்னைக்குன்னு தெரியுமா? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வேர்ல்ட் நேச்சர் கன்சர்வேஷன் டே, இயற்கை பாதுகாப்பு தினம், ஜூலை 28ஆம் தேதி உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு history, actual facts, entertainment news, மக்களுக்கு தெரியாத சில இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. World nature conservation day. So இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூமி வந்து வெப்பமயமாகாமல் இருக்கணும்னா நம்ம வந்து இயற்கையாக நிறையா ட்ரீஸ் வச்சுக்கணும், இயற்கையாக மரங்களை நிறையா வளர்க்கணும் அப்படின்றதுக்காக. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பஞ்சபூதங்கள் சொல்லுவாங்க இல்லையா, நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். ஸோ முக்கியமாக நம்மளுடைய காற்று மாசுபடாமல் இருக்கிறதுக்காகவும் பூமியில் வந்து நிறையா ட்ரீஸ் வந்து வளங்க, நிறையா மரங்களை நடுங்க அப்படின்றதுக்காக தான் இந்த நாள். இது வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னு ஒரு கிளியரான ஒரு ஹிஸ்ட்ரி இல்லைங்க. ஆனால் ஒரு 4-5 ஆண்டுகளாக எல்லா நாட்டிலையுமே வந்து இதை அனுசரிக்கிறாங்க. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நார்த்தில் நிறைய ஸ்கூல்ஸில் வந்து காம்படிஷன்ஸ் வைக்கிறாங்க. ஸ்கூல் சில்ட்ரன்லாம் வந்து அவங்க வரைபடம் வரைஞ்சி இதை பற்றியான ஷார்ட் ஸ்டோரிஸ்லாம் அவங்க எழுதுறாங்க. அதோட இமேஜஸ் நான் இப்போ கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ இதை பற்றி உலக கன்சர்வேஷன் அனுசரிக்கிறவங்க வந்து 8 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க, எந்த மாதிரி நம்ம வந்து இதை அனுசரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Plant trees to reduce soil erosion, மண்ணரிப்பு நடக்காம இருக்கணும் அப்படின்னா மரங்களை நடங்க, மழை காலத்துலலாம் அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ரெடியூஸ், ரீயூஸ் அண்ட் ரீசைக்கிள், அதாவது பார்த்தீங்கன்னா நிறையா மரத்தை வெட்டாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நிறையா பேப்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதுக்கு நிறையா மரத்தை வெட்டுறாங்க, அதை கூடாதுன்னு சொல்றாங்க. Car pool with co workers, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறையா பெட்ரோல் யூஸ் பண்ணாதீங்க, நிறைய எரிவாயு யூஸ் பண்ணாதீங்க, மொத்தமாக 4-5 பேராக சேர்ந்து போங்க ஆஃபீஸ்க்கு, காரில் போங்க அப்படின்றாங்க. இது ஒன்றும் இல்லைங்க, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் ட்ரெயின்ஸ் கொண்டு வந்தாங்க, மெட்ரோஸ் கொண்டு வந்தாங்க மெட்ரோ சிட்டிலலாம் வந்து. ஸோ that உங்களுடைய கார், பைக்ஸ் எல்லாம் கம்மி பண்ணுறதுனால பெட்ரோல் டீசல் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுவீங்க, மாசுபாடு கம்மியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். Shut off lights when leaving a room, எலக்ட்ரிசிட்டியை வந்து கம்மி பண்ணுங்க, இயற்கையாக இருங்க. Go digital instead of using printing, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறையா பிரிண்டிங் யூஸ் பண்ணாதீங்க, பேப்பர்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, அதுக்கு பதிலாக வந்து டெக்ஸ்ட் மெசேஜஸ் யூஸ் பண்ணுங்க, இமெயில் யூஸ் பண்ணுங்க, டிஜிட்டலாக யூஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. வாலண்டியர் ஃபார் கம்யூனிட்டி கிளீனப்ஸ், இது பார்த்தீங்கன்னா பீச் எல்லாம் சுத்தப்படுத்துறாங்க இல்லையா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய என்ஜிஓஸ் வந்து செய்வாங்க, நிறைய இடத்த சுத்தப்படுத்துவாங்க, இதில் உங்களை பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க, நீங்களும் கலந்துக்கோங்க அப்படின்றாங்க. Use non toxic cleaning supplies அப்படின்றாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நச்சுத்தன்மையற்ற பொருட்களை வந்து உபயோகிங்கள் அப்படின்றாங்க. மேக் your own compost அப்படின்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையான உரமா யூஸ் பண்ணுங்க அக்ரிகல்ச்சருக்கு அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரியான சில பாயிண்ட்ஸ் வந்து உலக இயற்கை பாதுகாப்புக்காக வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம கடைபிடிப்போம். ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டா பேஜில் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.